சுந்தர்னு ஒரு வாலிபன். அவனோட வாழ்க்கையில அவன் சந்திக்காத பிரச்சனைகளே கிடையாது. கடன் தொல்லை, வேலை பார்க்குற இடத்துல சில இடையூறுகள், குடும்ப பிரச்சனைன்னு பிரச்சனைகளுக்கு நடுவுல சிக்கிக்கிட்டு இருக்க ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கான். தன்னோட இந்த நிலைமைய நினைச்சு அப்பப்போ வருத்தப்பட்டுக்குவான். கடன் கொடுத்த எல்லாரும் அவனுக்கு நெருக்கடி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாத ஒரு மன நிலைமையில ஒத்தையடி பாதையில நடந்து வந்துகிட்டு இருக்கான். அப்போ கொஞ்ச தூரத்துல மக்கள் கூட்டம் கூட்டமா நிக்கிறத பாக்குறான். ஆர்வம் தாங்காம அந்த கூட்டத்துக்கு நடுவுல போய் பாக்குறான். அங்க துறவி ஒருத்தர் கூட்டத்துல இருந்த மக்களோட பிரச்சனைகளை தன்னோட மந்திர சக்தியால தீர்த்து வைக்கிறத பாக்குறான். அதை பார்த்து அவனுக்கு ஆச்சரியம் கலந்த சந்தோஷம். அட, இந்த துறவி சக்தி வாய்ந்தவரா இருக்காரே, இங்க இருக்க மக்களோட எல்லா பிரச்சனைகளும் தீர்த்து வைக்க தெரிஞ்ச அவருக்கு நம்மளோட பிரச்சனைகளை மட்டும் தீர்த்து வைக்க முடியாதா என்ன அப்படின்னு தனக்குள்ள யோசிச்சபடி அந்த துறவியை சந்திக்கிறதுக்காக கூட்டத்தோட கூட்டமா நிக்கிறான். இப்போ அந்த துறவியை சந்திக்கும் வாய்ப்பும் இவனுக்கு கிடைக்குது. அவர்கிட்ட தன்னோட பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஒண்ணு ஒன்னா சொல்ல ஆரம்பிக்கிறான். அதையெல்லாம் பொறுமையா கேட்ட துறவி ஒரு மந்திரத்தை பயன்படுத்தி அவனோட மன பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறாரு. இப்போ அவனோட மனசு ரொம்ப லேசான மாதிரி இருந்தது. அவனோட கடன் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் இது எல்லாம் மாறல. ஆனா அந்த பிரச்சனைகளை பார்க்கக்கூடிய அவனோட கண்ணோட்டம் மாறி இருந்துச்சு. எந்த பிரச்சனைகளை பத்தி யோசிச்சாலும் அதை நம்மால தீர்த்து வைக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை ஏற்பட்டுச்சு. அதே தைரியத்தோடவும் உத்வேகத்தோடவும் துறவிக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறான். கொஞ்ச நாட்கள்லயே தன்னோட பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி செய்ய ஆரம்பிச்சிட்டான். இப்போ மன தெளிவோடவும் மன நிறைவோடவும் இருக்கான். தன்னோட இந்த வாழ்க்கை மாற்றத்துக்கு துறவிதான் காரணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறான். துறவரத்துல இப்படி ஒரு சக்தி கிடைக்குதா? துறவரத்துல நம்மளால ஈடுபட முடியலனா கூட பரவாயில்ல, அந்த துறவி கிட்ட மாணவனா சேர்ந்து இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை கத்துக்கணும்னு முடிவெடுக்கிறான். இதனால தினமும் அந்த துறவிய சந்திக்க ஆரம்பிச்சான். அவரோட போதனைகளை கேட்டு தன்னோட வாழ்க்கையில பின்பற்றவும் ஆரம்பிச்சான். அவனோட வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை பார்த்த அவனுக்கு இந்த துறவரத்து மேல பெரிய ஆர்வம் ஏற்படுது. எப்படியாவது துறவரத்துல சேர்ந்து அந்த துறவி மாதிரி சக்தி வாய்ந்த ஒரு நபரா மாறணும்னு ஆசைப்பட்டான். தன்னோட இந்த ஆசைகளை நேரடியா துறவி கிட்ட சொல்லாம, துறவியே, நானும் உங்களை மாதிரி துறவரத்துல போகலான்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட துறவி சிரிச்சபடியே, துறவரம் என்பது சாதாரண காரியம் அல்ல, எந்தவித ஆசையும் இல்லாத நிலைதான் துறவரம். உனக்கென ஒரு குடும்பம் இருக்கிறது, அவர்களை பற்றி யோசித்துப் பார். அதன் பின் இந்த துறவரத்தை மேற்கொள்ளலாமா வேண்டாமா என முடிவெடு அப்படின்னு துறவி சொன்னதை கேட்டதும் இவனும், ஆமா ஆமா துறவியே, என்னை நம்பி பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்க. எங்க அப்பா தவறுன பிறகு எங்க அம்மாவும் என் கூட தான் இருக்காங்க. நான் உங்களோட வந்துட்டா அவங்களெல்லாம் யாரு பாத்துப்பா நான் இல்லைன்னா அங்க எதுவும் நடக்காது. நான் இல்லாம அவங்களால வாழவும் முடியாது. அதனால நீங்க சொல்றது சரிதான் துறவியாரே அப்படின்னு சொல்லி முடிச்சதும் துறவி அவனை பார்த்து, நீ துறவு வாழ்க்கைக்கு வரணுங்கிறது என்னோட விருப்பம் இல்ல. ஆனா இப்போ ஒரு காரணம் சொன்ன பாரு, அது முழுக்க முழுக்க ஏற்றுக்கொள்ளப்படாதது. நீ இல்லைன்னா உன்னோட குடும்பம் இயங்காதுன்னு நீ நினைச்சுக்கிட்டு இருந்தீனா அதுதான் மிகப்பெரிய முட்டாள்தனம். இந்த காரணம் ஏற்றுக்கொள்ள முடியாதது. உண்மைய சொல்லு, நீ துறவு வாழ்க்கைக்கு வர தடையா இருக்கிறது உன்னோட குடும்பம் மட்டும்தானா அப்படின்னு அவனை பார்த்த துறவி ஒரு கேள்வியை கேட்டதும், ஆமா துறவியே, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு உரைச்சுது. நான் இல்லாம என்னோட மனைவி குழந்தைகள் எல்லாரும் கஷ்டப்படுவாங்க. அதுக்கப்புறம் என்னோட குடும்பமே ஸ்தம்பித்து போயிடும். அதனால எனக்கு இந்த துறவு வாழ்க்கையெல்லாம் வேணாம் அப்படின்னு தன்னோட பதில சொல்றான். துறவி மீண்டும் அவனை பார்த்து, நீ சொல்ற மாதிரி உன்னோட குடும்பம் உன் மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்காங்களா என்ன அப்படின்னு கேட்டதும், ஆமா துறவியாரே, என்னோட குடும்பம் என் மேல உயிரையே வச்சிருக்காங்க அப்படின்னு தன்னோட பதில சொல்றான். இப்போ மறுபடியும் துறவி அவனை பார்த்து, சரி நீ சொல்றது உண்மைனா உன் குடும்பம் உன் மேல உண்மையாவே பாசம் வச்சிருக்காங்களாங்கிறத சோதிச்சு பார்த்துடலாம். ஒருவேளை இந்த சோதனையில உன்னோட குடும்பம் ஜெயிச்சிடுச்சுன்னா நீ துறவு வாழ்க்கைக்கு வர வேண்டாம். ஒருவேளை அவங்க தோத்து போயிட்டாங்கன்னா நீ என்னோட துறவு வாழ்க்கைக்கு வரலாம். இதுல ஏதோ உனக்கு ஆட்சேபணம் இருக்கான்னு கேக்குறாரு. அவனும் கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டு சரின்னு சொல்றான். உடனே துறவியும் ஒரு சில மந்திரங்களை அவனுக்கு சொல்லி கொடுக்கறாரு. இந்த மந்திரத்தை பயன்படுத்தி கொஞ்ச நேரத்துக்கு நீ ஜடம் மாதிரி இருக்கலாம். சுத்தி இருக்கவங்களுக்கும் நீ இறந்த மாதிரி தான் தெரியும். ஆனா உன்னை சுத்தி நடக்கிற எல்லா விஷயங்களையும் உன்னால கேட்கவும் கவனிக்கவும் முடியும். இந்த மந்திரத்தை பயன்படுத்தி தான் உன் குடும்பத்து ஆட்களோட பாசத்தை சோதிச்சு பார்க்க போறோம் அப்படின்னு துறவி சொல்ல, இவனும் அதுக்கு சம்மதம் தெரிவிச்சுட்டு தன்னோட வீட்டுக்கு வரான். மறுநாள் காலையில எந்திரிச்சதும் தனக்கு மாரடைப்பு வந்த மாதிரி நடிச்சு தரையில சுருண்டு விழறான். சுத்தி இருக்க எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்புறம் மெதுவா அந்த மந்திரத்தை சொல்லி எந்த அசைவுகளும் இல்லாத ஜடம் மாதிரி படுத்திருக்கான். அவனை சோதிச்சு பார்த்த குடும்பத்து ஆட்கள் அவன் உண்மையாவே இறந்து போயிட்டதா நினைக்கிறாங்க. மனைவி ஒரு பக்கம், குழந்தைகள் ஒரு பக்கம், தாய் ஒரு பக்கம்னு கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க மகேஷ்க்கு, நம்ம குடும்பத்தாட்களை இப்படி கஷ்டப்படுத்துறோமே, போதும் நாம எந்திரிச்சிடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது துறவி சொன்ன விஷயங்கள் மறுபடியும் அவரோட ஞாபகத்துக்கு வருது. திரும்பவும் அந்த மந்திரத்தை உச்சரிச்சபடியே ஜடம் மாதிரி படுத்திருக்கான். இவன் இறந்து போன செய்தி அந்த ஊர் முழுக்க பரப்பப்படுது. ஊர் மக்கள் எல்லாம் கூடியிருக்காங்க. துறவியும் அங்க வராரு. அவனுடைய மனைவி, பிள்ளைகள், தாய்னு ஆளுக்கு ஒரு பக்கமா உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இப்பதான் அந்த துறவி அந்த குடும்பத்தினரை பார்த்து இப்படி சொல்றாரு, யாரும் அழ வேண்டாம். நான் இங்கு இரண்டு விஷயங்களை கொண்டு வந்துள்ளேன். நல்ல செய்தியும் இருக்கிறது, கெட்ட செய்தியும் இருக்கிறது. முதலில் நான் எதை கூற அப்படின்னு சொல்லி கேட்டதும் அவனுடைய மனைவி முன் வந்து, துறவியே என்ன நல்ல விஷயம், முதல்ல அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டதும், உன் கணவனை இப்பொழுதே பிழைக்க வைக்க முடியும், அதற்கு என்னிடம் ஒரு வழி இருக்கிறது அப்படின்னு சொன்னதும் அங்க இருந்த எல்லாரும் ஆச்சரியத்தோடவும் மகிழ்ச்சியோடவும் துறவிய பாக்குறாங்க. இப்போ அந்த துறவி அந்த கூட்டத்தை பார்த்து, இரண்டாவது கெட்ட செய்தியையும் சொல்லிவிடவா அப்படின்னு கேட்டு அதையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. உன் கணவன் பிழைக்க வேண்டும் என்றால் உங்களுள் யாரேனும் ஒருவர் உங்கள் உயிரை அவனுக்கு கொடுக்க வேண்டும். அப்படி யாரேனும் தர சம்மதித்தால் இப்பொழுதே உன் கணவனை பிழைக்க வைக்க முடியும் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் திகைத்து போய் நிக்கிறாங்க. அவன் மனைவியோ துறவிய பார்த்து, ஐயா, என்னோட உயிரை நான் எப்படி கொடுக்கறது? என்ன நம்பி ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. என் குழந்தைங்களை பாத்துக்கிறதுக்காகவாது நான் உயிரோட தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்றா. உடனே அந்த துறவியோட பார்வை அவனுடைய தாய் மேல விழுது. அதை புரிஞ்சுக்கிட்ட தாய் முன் வந்து, ஐயா, எனக்கும் வயசாயிடுச்சுதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த வீட்டுக்கு மூத்தவளா குடும்பத்தை வழி நடத்துற பொறுப்பு என்கிட்ட தான் இருக்கு. நான் இல்லைன்னா இந்த குடும்பத்தை யாரு சரியா வழி நடத்துவா அப்படின்னு சொன்னதும் இவனுடைய பிள்ளைகள் முன் வந்து, ஐயா, நாங்க இன்னும் எங்க வாழ்க்கையவே ஆரம்பிக்கல. எங்க அப்பா நல்லது கெட்டதுன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டாரு. நாங்க இன்னும் எதையுமே பார்க்கல. அப்படி இருக்க எங்களோட உயிரை எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டதும் துறவி சிரிச்சபடியே ஜடமா படுத்துக்கிட்டு இருக்க அவனை பார்த்து, இப்போது தெரிகிறதா நீ கூறியது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்று அப்படின்னு சொன்னதும் ஜடம் மாதிரி படுத்துக்கிட்டு இருந்தவன் எழுந்து, ஐயா, நீங்க சொன்னது நூத்துக்கு நூறு உண்மை. இந்த உலகத்துல ஒருத்தர் மத்தவங்களுக்காக வாழ்ந்துகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ற வார்த்தைகள் எல்லாம் பொய். எல்லாருமே சுயநலமான ஆட்கள் தான். பறந்து விரிஞ்சிருக்க இந்த உலகத்துல யார் இல்லைனாலும் எதுவும் நடக்காம போக போறதும் இல்ல, மாற போறதும் இல்ல. இந்த நொடியே மனப்பூர்வமா நான் உங்களோட துறவரத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு துறவி கூட போறான். இந்த கதை வாழ்க்கையோட மிகப்பெரிய உண்மையை உணர்த்தி இருக்கு. யாருமே யாரை சார்ந்தும் இல்ல. இங்க யாரு இருந்தாலும் இல்லைனாலும் இந்த உலகம் என்னவோ அது பாட்டுக்கு சுத்திக்கிட்டு தான் இருக்கும். அதனால நம்ம வாழ்க்கையில எது எப்போ நடந்தாலும் அதை நினைச்சு நாம கவலைப்படுறதை விட்டுட்டு அடுத்து நம்ம வாழ்க்கைய எப்படி வாழறது அப்படிங்கிறத பத்தி யோசிக்கலாம். இந்த ஒரு முக்கியமான வாழ்க்கை பாடத்தை தான் இந்த கதை நமக்கு இன்னைக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. கண்டிப்பா இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.